அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ்.
இப்போ இந்த ஜக்காத்தினுடைய பிரச்சனைகள் வரும்பொழுது ஒவ்வொரு வருடமுமே கொடுக்கணுமான்ற ஒரு பிரச்சனை இருக்கு. ஒவ்வொரு வருடமும் கொடுத்துதான் ஆக வேண்டும். நம்முடைய தங்கம், வெள்ளி, ரொக்கம் இவைகளை நம்ம கணக்கிடும் பொழுது ஒரு வருட ஒரு வருட காலத்துல அது முழுமையாக நம்முடைய சொந்தத்தில் சொத்தாக அது இருக்க வேண்டும். அதுல யாருமே கூட்டு சேர்ந்திருக்க கூடாது. அதுவே வியாபார பொருளாக இருந்தால் வருஷம் ஸ்டார்டிங்ல இருந்து அடுத்த வருஷம் எண்டிங் எண்டிங்ல நம்மளுக்கு எவ்வளவு ப்ராஃபிட், எவ்வளவு நம்ம கையில இருக்கு, சரக்கோட சேர்த்து லாபமும் சேர்த்து நம்முடைய கையில வருட இறுதியில் எவ்வளவு இருக்கு அப்படின்றத பார்த்து வியாபார பொருட்களுக்கு ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். இது ஒவ்வொரு வருடமும் நாம் செய்ய வேண்டிய அமல். சில முட்டாள்கள் குறிப்பிடுவது போல ஏதோ வருடத்திற்கு ஒரு முறை செய்தால் போதும் அப்படின்றது மார்க்கம் தடுத்த காரியம். இப்ப திருக்குர்ஆனுடைய வசனத்துல பாருங்க, தொழுகையோடு ஜக்காத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அகீமு ஸலாவ ஆத்து ஜக்கா, தொழுகையை நிறைவேற்றுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள். அப்போ தொழுகைன்றது ஒவ்வொரு நாளும் நம்ம டெய்லியும் செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டி. அதே போல் இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள், zakat என்பதும் ஒவ்வொரு வருடமும் நாம் கொடுக்க வேண்டிய ஒரு இபாதத். சிலர் சொல்லுவதை போல ஒரு பொருளுக்கான ஜக்காத்தை ஒரு முறை நிறைவேற்றினால் போதும் என்பதாக குறிப்பிடுகிறார்கள். இது எவ்வளவு பெரிய மடத்தனம்! ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிறகு ஒட்டுமொத்த அமைதியின் பிறப்பிடமாக இருப்பவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த சஹாபி சொன்னார்கள், யார் ஜக்காத்தை தரவில்லையோ அவர்களோடு நான் போரிடுவேன் என்று சொன்னார்கள். அப்போ சில சஹாபிகள் கேட்கிறார்கள், ஏன் இவ்வளவு பெரிய ஒரு போர் பிரகடனம் அறிவிக்க வேண்டும், அவர்கள்ட்ட இருந்து பொறுமையாக வாங்கிக்கலாம். இல்லை இல்ல, இன்னைக்கு விட்டுட்டோம்னா இஸ்லாத்தினுடைய தூண்களில் ஒரு தூண் சிதைக்கப்பட்டு போகும். பெருமானாருடைய காலத்தில் நீங்கள் என்ன ஜக்காத்தை கொடுத்தீர்களோ அதை இப்பொழுதும் நீங்கள் கொடுத்தாக வேண்டும், அதை நான் வாங்கியே ஆகுவேன் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் நம்ம யோசிக்க வேண்டும். அப்போ ஒரு பொருளுக்கு ஒரு தடவை தான் அப்படின்னு சொல்லிட்டா அது அங்க பிரச்சனையாக இருந்திருக்காதே. வாழ்க்கையில் ஒரு நாள் இல்லைன்னா வாங்கிய பொருளுக்கு ஒரு தடவை தான் zakat அப்படின்னு நீங்க கிறுக்குத்தனமா ஒரு ஃபத்வா கொடுக்குறீங்க. அப்படி இருந்திருந்தா அபூபக்கர் ரலியல்லாஹு பீரியட்ல சண்டையும் வந்திருக்காது. அப்படிப்பட்ட அவர்கள் கருத்தையும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா கொடுத்தாச்சு அல்ஹம்துலில்லாஹ்னு இருப்பாங்க. திரும்ப திரும்ப கொடுக்க வேண்டிய அவசியம் இருப்பதினால்தான் அன்றைய காலத்து செல்வந்தர்கள் பயந்து அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்தார்கள், zakat கொடுக்க மாட்டோம் அப்படின்னு. அதையாவது யோசிக்க வேண்டாமா? இவங்க சொல்ற மட்டமான ஒரு ஆதாரம் என்ன தெரியுமா? யா ரசூலல்லாஹ், நான் ஹஜ்ஜி செய்யட்டுமா? செய்யுங்கன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு வருடமுமான்னு கேட்டாங்க. ரசூல்லா திரும்பிக்கிட்டாங்க. திரும்ப இந்த பக்கமா வந்து ஒவ்வொரு வருடமும் செய்ய வேண்டுமான்னு கேட்டாங்க. அப்போ ரசூல்லா கோபத்துல சொன்னாங்க, நான் ஆமான்னு சொல்லிட்டேன்னா ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜி செய்வது உங்கள் மீது கடமையாகிவிடும். இந்த ஹதீஸ ஆதாரமா வச்சு ரசூல்லா வந்து குரான்ல வந்து zakat கொடுங்க அப்படின்னா அது அப்ப மட்டும்தான் கொடுக்கணுமே தவிர கொடுத்துக்கிட்டே இருக்கணும்ன்றது வந்து கிடையாது அப்படின்னு அறிஞர்களாகிய நாங்கள் சேர்ந்து முடிவெடுத்தோம் என்று முட்டா பையனுங்க சேர்ந்து சொல்றாங்க. அவங்களுக்கு அவங்களே சனதை கொடுத்துக்கிட்டு அவங்கள அவி அவங்களே அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு பைத்தியகாரத்தனமான ஃபத்வாக்கள் கொடுக்கிறார்கள். இதுல பாதிக்கப்படுவது மக்களாக இருக்கிறார்கள். ஏன்னா மக்களுக்கு zakat ஒரு தடவை கொடுத்துட்டோம்னா திரும்ப கொடுக்க வேணாம்னு சொல்றாங்களே, ஏன்னா இது அவங்களுக்கு சாதகமா இருக்கு. பொருளை சேர்த்து வைக்கிறதுல இன்னைக்கு மனிதன் தீவிரம் காட்டுவதனால் இந்த சட்டம் அவங்களுக்கு லேசா இருக்கு, இவனுங்க சொல்ற சட்டம்னு இந்த பக்கமா குதிச்சிடுறாங்க. அல்லாஹ்வினுடைய வார்த்தைகளையும் இமாம்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எச்சரிக்கைகளையும் மறந்து போயிடுறாங்க. நம்ம உஷாராக இருக்கணும். zakat என்பது ஒவ்வொரு வருடமும் கொடுக்க வேண்டியது. அதற்கு இன்னொரு ஆதாரமும் கிறுக்குத்தனமா சொல்றாங்க. ஒருத்தர்கிட்ட போய் முப்பதாயிரம் ரூபாய் கொடுப்பா அப்படின்னு சொன்னா அது ஒரு தடவை போய் கொடுக்கறது தான். திரும்ப திரும்ப முப்பதாயிரம் ரூபாய் கொடு முப்பதாயிரம் ரூபாய் கொடுன்னு ஆதாரமா. இது நானா சொல்லல, அவங்களோட வெப்சைட்ல இதெல்லாம் ஒரு ஆதாரமா போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்தாப்பா அவர்கிட்ட போய் ஒரு பத்து ரூபா கொடு அப்படின்னு சொன்னா ஒரு தடவை எடுத்துட்டு போய் கொடுக்கறது தான் அதற்கு அர்த்தம். திரும்ப திரும்ப மாசம் மாசம் வருஷம் வருஷம் போய் கொடுக்கணும்ன்றது அதுக்கு அர்த்தம் கிடையாது. அந்த கண்ணோட்டத்துலதான் நம்ம ஜகாத்தையும் பார்க்கணும்னு ஜகாத்தை தின்ன இந்த கூட்டம் சொல்லி தொலையுது. ஜகாத்தும் ஹஜ்ஜும் ஒரே மாதிரியானதா? zakat இருந்த இடத்துலயே கொடுத்துடலாமே, ஹஜ்ஜின்றது அப்படி கிடையாதே. உலகத்தின் மூலை முடுக்கிலிருந்தெல்லாம் அந்த காபா மக்கா மஸ்ஜிதுல் ஹராம் என்கிற ஒற்றை இடத்தில் வந்து சங்கமிப்பது தானே அது ஹஜ்ஜு. ஜக்காத்துக்கு பொருளாதாரம் மட்டும் இருந்தா போதும், ஆனா ஹஜ்ஜுக்கு அப்படி இல்லையே. உடல் வலிமையும் தேவை, பண வலிமையும் தேவை அல்லவா? ரெண்டுத்துக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு. வித்திய எதை முடிச்சே போட முடியாதோ அதை இழுத்து புடிச்சு முடிச்சு போட்டு அந்த கயிறு பிச்சுக்கிட்டு போனதுதான் மிச்சமே தவிர அவர்களுடைய ஃபத்வாவின் மூலமாக யாரும் கீர்த்தி அடைந்தார்கள், மேன்மை அடைந்தார்கள், பாக்கியமிக்கவர்களாக மாறினார்கள், மனித புனிதர்களாக மாறினார்கள் என்கிற எந்த லிஸ்டையுமே நம்ம பார்க்கவே முடியாது. ஆக இந்த சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும், zakat என்பது அது ஒவ்வொரு வருடமும் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய தொகை உயர்ந்து கொண்டேதான் போகிறது. அல்லாஹ் சொல்வதை போல அல்லாஹ் வட்டியை அளிக்கிறான், தர்மங்களை வளர்க்கிறான் என்ற திருக்குர்ஆனுடைய வசனத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு வருடமும் நம்முடைய செல்வத்திலிருந்து ஒரு தொகையை ஏழைகளுக்காக, தேவைப்படுபவர்களுக்காக, சிரமப்படுபவர்களுக்காக, நம்முடைய குடும்பத்தார்களிலிருந்து துவங்கி நம்முடைய கண்ணில் யாரெல்லாம் சிரமப்படுபவர்களாக தெரிகிறார்களோ அவர்களுடைய பிரச்சனையை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு நிரப்பமான ஒரு zakat தொகையை ஏழைகளுக்கு வழங்கி அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். அவர்களுடைய சிரமத்தில் நாம் பங்கெடுத்துக் கொண்டு அவர்களுடைய ஏழ்மையை ஒழிப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். எப்பொழுது ஒரு முஸ்லிமுக்காக நாம் சிரமங்களை எடுத்துக்கொள்கிறோமோ அந்த காரியங்களை லேசாக்குவதற்கான பொறுப்பை அல்லாஹ் எடுத்துக்கொள்கிறான். எப்பொழுது நம்முடைய பொருளில் இருந்து நாம் செலவு செய்கிறோமோ அல்லாஹ் நம்முடைய பொருளிலே மேலும் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகிறான் என்கிற முழுமையான தவக்குலோடு ஜகாத்தை சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு கொடுப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பொருளாதாரம் மிக்கவர்களாக, உடல் ஆரோக்கியம் பெற்றவர்களாக, ஐந்து கடமைகளையும் சரியான முறையிலே செய்து அவனுடைய பாக்கியம் பெற்ற சீதேவிகளுடைய கூட்டத்திலே அல்லாஹ் ஜல்லஷனு தாலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
زكاتك تدفع عنك البلاء وتحفظ ما لك أن أقام، بذلك قال الرسول الكريم: فلب النداء تفز بالمرام.